ஆ அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்னன்னா கேரளா டிசி தான் பார்க்க போகிறோம். இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான Bhagyathara குழுக்கள் நம்பர் முப்பத்தி நாலு தான். கேரளா டிசினா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வின்னி கொடுத்துட்ருக்கோம். தரமான வெற்றியோட வீடியோக்கள் போகலாம், வாங்க வீடியோக்கள் போகலாம். இப்போ பார்த்தோம்னா இன்றைக்கான ஆல் போர்டு நம்ம வந்து எடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் புதுசாக வாட்ச் பண்ணிங்கன்னா ஃபாலோ பண்ணி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருக்காங்க. அதில் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்கள் போகலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்துக்கணும் நண்பா. அதன் பிறகு சிங்கிள் டிஜிட்டு ஒவ்வொரு நம்பர் பார்ப்போம். என்னை பொறுத்தவரையிலும் இன்றைய பரிசு நிச்சயம் வந்து பரிசு வந்து காத்துட்ருக்கு நமக்கு. என்னோடய கணிப்பில் வரக்கூடிய நம்பர் உங்கள் கணிப்பிலே வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம் நண்பா, கட்டாயப்படுறது கிடையாது. இப்போ பார்த்தோம்னா ஆல் போர்டு தான் பார்க்க போகிறோம். ஆல் போர்டை பொறுத்தவரையிலும் இன்றைய ஆட்டத்தில் நமக்கு ஏழு நிச்சயம் வந்து ஒரு winning hundred percentage hundred percentage நம்ம இறங்கக்கூடிய ஒரு வேல்யூவான நம்பராக இருக்கும். இன்றைய ஆட்டத்தை பொறுத்தவரையிலும் ஆல் போர்டு நிச்சயம் வந்து ஏழு வந்து இறங்க போகுது. உங்கள் கே கெஸிங்கில் உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம் நண்பா. ஏழு வந்து நிச்சய பரிசுன்ற ஆட்டத்தில் இருக்கும். ஏழு எந்த போர்டில் இறங்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். ஏழு நிச்சய பரிசு இன்றைய ஆட்டத்தில் இருக்கும். இந்த ஏழு சிங்கிள் டிஜிட்டில் எந்த போர்டில் வருது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த ஏழு வந்து பார்த்தோம்னா நம்ம சார்ட்டில் மீண்டும் தொடர்ச்சியாக ஒரு ரொட்டேஷனான நம்பரும் கூட நீ பார்க்க எத்தனை முப்பத்தி நாலு குழுக்களில் ஒரு பெஸ்ட்டு ஆல் போர்டு இந்த ஏழு தான் வரப்போகுது. இந்த ஏழு எந்த போர்டில் சிங்கிள் டிஜிட்டில் வரப்போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். A board, B board, C board, இந்த மூன்று போர்டுலேயுமே வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர் தான் பார்க்க போகிறோம். மூன்று இதுலேயும் நமக்கு பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் ஏ போர்டை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து மூன்று ஸ்ட்ராங்காக வந்து இறங்கக்கூடிய வேல்யூவான நம்பராக இருக்க போகுது இன்றைய ஆட்டத்தை பொறுத்தவரையிலும். மூணு நமக்கு நிச்சயம் வந்து வின்னிங் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டு நம்பர்னு நான் சொல்லுவேன். என்னை பொறுத்தவரையிலும் இந்த மூன்று நமக்கு வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பர் பார்த்தோம்னா ரெண்டு. இதுதான் இன்றைய ஆட்டத்தை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டு நம்பரு. என்னை பொறுத்தவரையிலும் ஏ போர்டில் மூன்று நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜும் எயிட்டி பர்சன்டேஜ் ரெண்டும் வந்து இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து சான்ஸும் அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. பி போர்டில் ஒன்பது நமக்கு ஸ்ட்ராங்காக வந்து வருது நண்பா. பி போர்டில் ஒன்பது நேற்றுக்கு வந்துச்சு நமக்கு வந்து. பி போர்டில் வரல, நேற்றுக்கான ஆட்டத்தில் ஒன்பது வந்துச்சு. அந்த நம்பர் நமக்கு வந்து நமக்கு சி பி போர்டில் ஒன்பது மீண்டும் ரொட்டேஷன் நான் இன்னைய ஆட்டத்தில் இருக்குது. இந்த ஒன்பது நமக்கு வராத பதில் சப்போர்ட் நம்பர் பார்த்தோம்னா நமக்கு நான்கு. நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒன்பதும் சப்போர்ட் நம்பர் பார்த்தோம்னா நான்கு சப்போர்ட்டில் இறங்கக்கூடிய ஒரு பெஸ்ட் நம்பர் தான் சொல்லுவேன். உங்கள் க கணிப்பில் உங்கள் கெஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம் நண்பா, கட்டாயப்படுத்த கிடையாது. பி போர்டில் இதான் ஒன்பது நாலு. சி போர்டில் நான் சொன்ன ஏழு நமக்கு ஸ்ட்ராங்காக வந்து சி போர்டில் இறங்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டு நம்பராக இருக்க போது இன்றைய ஆட்டத்தை பொறுத்த வரையிலும் நமக்கு சி போர்டு நிச்சய பரிசு இன்றைக்கி இருக்குது. ஆல் போர்டு நான் வந்து ஏழு தான் எடுத்து கொடுத்துருக்கேன். இது வந்து இன்றைக்கி ஆட்டத்தில் ஒரு பெஸ்ட்டு நம்பராக இருக்கும் ஏழு. இந்த ஏழு நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இறங்கக்கூடிய ஒரு பெஸ்ட் நம்பராக இருக்கும். அதே போல் இந்த ஏழு வராத பட்சத்தில் நமக்கு வந்து ஐந்து வரக்கூ வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது நண்பா. இதுதான் சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட் நம்பரு. ஏ போர்டில் மூணு ரெண்டு, பி போர்டில் ஒன்பது நான்கு, சி போர்டில் ஏழு அஞ்சு. இதுதான் சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் கணிப்பு. உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். உங்களோட கணிப்பு நம்பரை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்கலாம். ஒரு பெஸ்ட்டு நம்பர் நம்மளோட ஆட்டத்தில் இதுதான். இப்போ சிங்கிள் டிஜிட் தான் பார்க்க போகிறோம். சிங்கிள் டிஜிட்டில் டபுள்ஸு ஏபி பிசி ஏசி. இதில் பெஸ்ட்டு நம்பர் என்னை பொறுத்தவரையிலும் ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் பார்க்க போகிறோம். ஏபியை பொறுத்தவரையிலும் நமக்கு வந்து பார்த்தோம்னா முப்பத்தி ஒன்பது அப்படியே இறங்கக்கூடிய ஒரு வேல்யூவான நம்பராக இருக்கும். இன்றைய ஆட்டத்தில் முப்பத்தி ஒன்பது நமக்கு ஸ்ட்ராங்கான ஒரு நம்பர்னு சொல்லுவேன். அதே போல் எழுபத்தி ஒன்று ஒரு பெஸ்ட்டு நம்பர் ஏபியை பொறுத்தவரையிலும் சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய நம்பர் அப்படியே இறங்கக்கூடிய ஒரு வேல்யூவான நம்பராக இருக்கும். அந்த சி போர்டில் கொடுத்த ஏழு நமக்கு ஏ போர்டில் ஸ்ட்ராங்காக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொடுத்தது இருக்கும் ஏழு ஒன்று ஏபியில் எழுபத்தொன்று நமக்கு வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் இரண்டு நான்கு ஒரு பெஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் நம்பர் இன்றைய ஆட்டத்தில் நமக்கு ஒரு முழுமையான ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் தான் கொடுத்துருக்கோம். அதே போல் பிசியில் ஒன்பது ஒன்பது ஏழு இரண்டு ஏழு பார்த்தீங்கன்னா ஏழு வந்து சி போர்டில் ஸ்ட்ராங்காக கொடுத்துருப்போம். ஆல் போர்டில் கொடுத்தனாலே நமக்கு அந்த நம்பர் அதில் தான் வரப்போகுது. உங்கள் சீக்கிரம் இது போல் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பிசியில் ஒன்பது ஏழு ரெண்டு ஏழு ஒன்பது ஏழு ரெண்டு ஏழு பார்த்தோம்னா வருது. அதே போல் நான்கு நான்கு ஐந்து இதுதான் பிசியில் வரக்கூடிய பெஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் நம்பர். உங்கள் க கெஸிங்கில் உங்கள் கணிப்பில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பெஸ்ட்டு பிசி நம்பர் இதுதான். ஏசியை பொறுத்தவரையிலும் முப்பத்தி ஏழு சிங்கிள் டிஜிட்டில் வரக்கூடிய அப்படியே உள்ள நம்பர் நம்ம எடுத்து கொடுக்கலாம். முப்பத்தி ஏழு ஏசியில் வரும், நிச்சயம் வந்து வரும். அதே போல் இருபத்தி ஐந்து ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் இருபத்தி ஐந்து பார்த்தோம்னா சப்போர்ட்டில் கொடுத்த நம்பர் ரெண்டு, அதே சப்போர்ட்லேயே உள்ள நம்பர் இருபத்தஞ்சு அப்படியே கூட இறங்க வாய்ப்பு வந்துருக்கு. அதே போல் ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழு. ஒரு பெஸ்ட்டு நம்பர் இதுதான். சிங்கிள் டிஜிட் பொறுத்தவரையிலும் வரக்கூடிய அதே ரிலேட்டடான டபுள்ஸ் நம்பர் இதுதான். ஏபியில் முப்பத்தொம்பது எழுபத்தொன்று இருபத்தி நாலு, பிசியில் தொண்ணூற்றி ஏழு இருபத்தி ஏழு நாற்பத்தஞ்சு, ஏசியில் முப்பத்தி ஏழு நாப் இருபத்தஞ்சு தான் வரப்போகுது. ஒரு பெஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் நம்பர் என்னோடய கெஸ்ஸிங்கில் எடுத்து எடுத்து கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம் நண்பா, கட்டாயப்படுத்த கிடையாது. இப்போ பார்த்தோம்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு த்ரீ டிஜிட் தான் பார்க்க போகிறோம். த்ரீ டிஜிட்டில் ஒரு பெஸ்ட்டு நம்பர் பார்த்தோம்னா இதுதான் என்னோடய கணிக்கில் வரக்கூடிய நம்பரு எழுநூற்றி முப்பத்தி ஐந்து. சிங்கிள் டிஜிட்டில் என்ன நம்பர் வருதோ அப்படியே நமக்கு வந்து பாக்ஸில் இறங்கக்கூடிய ஒரு பெஸ்ட்டான நம்பராக இருக்கும் எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு. அதே போல் இரநூத்தி பதினைந்து ஒரு பெஸ்ட்டு நம்பர் என்னோடய கெஸ்ஸிங்கில் இன்றைய ஆட்டத்தில் நமக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சைபர் வந்து ஏ போர்டில் வரக்கூடிய பட்சத்தில் சைபர் தொண்ணூற்றி ஏழு இந்த மாதிரி ஒரு பாக்ஸு நமக்கு நிச்சய பரிசு இன்றைய ஆட்டத்தில் இருக்கும். பார்த்தோம்னா எழுநூற்றி முப்பத்தஞ்சு, எழுநூற்றி பதினஞ்சு, சைபர் தொண்ணூற்றி ஏழு. அதே போல் தொள்ளாயிரத்தி ஒரு பெரிய நம்பர் நமக்கு ஏற்பட்டால் பி போர்டில் வராமல் நமக்கு ஏ போர்டில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த ரிலேட்டடாக தான் இதுக்குள்ளே தான் நம்பர் இன்றைக்கி வந்து வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்கு நண்பா. அதனால் கொடுத்துருக்கேன் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. நீங்கள் பார்த்தீங்கன்னா சைபர் தொண்ணூற்றி ஏழு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. டிஃப்ரெண்ட் மேக்கிங் நம்பரில் நமக்கு வந்து நானூற்று எழுபத்தி மூன்று. இதுதான் பெஸ்ட்டுன்னு பெஸ்ட்டான ஒரு இம்பார்ட்டன்ட் த்ரீ டிஜிட் நம்பரு. உங்கள் கெஸிங்கில் உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். எழுநூற்றி முப்பத்தஞ்சு, இரநூத்தி பதினஞ்சு, சைபர் தொண்ணூற்றி ஏழு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு, நானூற்றி எழுபத்தி மூணு. த்ரீ டிஜிட் பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டு நம்பர் இதுதான். அதே போல் நமக்கு வந்து இந்த ரிலேட்டடாகவே எடுத்திருப்போம். நம்ம டபுள்ஸும் இந்த ரிலேட்டடாக தான் வரப்போகுது. என்னோடய கணிப்பில் வரக்கூடிய நம்பர் உங்கள் கணிப்புலேயும் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நம்ம வந்து Bhagyathara குழுக்களில் வரக்கூடிய இன்றையான இன்றைக்கான முப்பத்தி நாலு குழுக்களில் ஒரு பெஸ்ட்டு நம்பர் ஆல் போர்டு ஏழு வந்து கொடுத்துருக்கோம். தரமான ஒரு நம்பர். உங்களோட கெஸ்ஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் சிங்கிள் டிஜிட்டில் ஏ போர்டில் மூணு ரெண்டு, பி போர்டில் ஒன்பது நான்கு, சி போர்டில் ஏழு அஞ்சு. ஒரு பெஸ்ட்டான நம்பர் எடுத்து கொடுத்துருக்கோம். வெற்றியோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வெற்றியோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நன்றி, வணக்கம்.